பிரியமான சத்தியவசன வாசகர்களே, இன்றைய நாளிலும் சரித்திரத்தில் உண்மையாய் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், முதல்ல ஒரு பபிலோன் ராஜா ஆட்சி செய்தான். அவன் கொலை செய்யப்பட்டு மேதியனாகிய தரியு என்ற ஒரு ராஜா அரசாள வரான். மேதியா பெர்சியா ராஜ்யம் உங்களுக்கு தெரியும். முதல்ல பபிலோன் ராஜ்யம், அப்புறம் மேதியா பெர்சியா ராஜ்யம். அந்த தரியு என்ற அரசன் அரசாளும் போது அவன் தானியேலை திரும்பவும் உயர்த்துறதை நாங்கள் காண்றோம். அவன் 3 பேரை தெரிவு செய்து, அவன் 120 நாடுகளை அரசாண்டான். 3 பேரை தெரிவு செய்து அந்த ராஜ்யத்துக்கு அதிகாரிகளை வச்சு அதில் தானியேலை அவன் அதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக வச்சதை நாங்கள் காண்றோம். ஏன்னா தானியேலை பார்த்தீங்கன்னா அவனுக்கு நல்ல ஞானம், அறிவு இருந்துச்சு. உண்மையுள்ளவனாக இருந்தான், நம்பக்கூடியவனாக இருந்தான். அதோடு செய்கிறதெல்லாம் சிறப்பாக எக்ஸலண்ட்லி செய்தான். ஆகவே அவன் மற்றவங்களை எல்லாம் விட இவன் வந்து வித்தியாசமாக இருந்தான், வட்டி தெரிஞ்சான். இவனுக்கு ரொம்ப வயசு, இப்போ 80 வயசு, கிழவன். அவன் தோற்கடிக்கப்பட்ட ராஜ்யத்தில் இருந்தவன். ஆனாலும் இவன் ஞானம் அறிவை பார்த்து இந்த புதுசாக வந்த ராஜா என்ன செய்கிறார், தானியேலோட உயர்த்துறார். அப்போ என்ன செய்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, இந்த ராஜா பார்த்தா தானியேலை தான் உயர்த்துறாரு, எல்லாரும் அவனை கனம் பண்ணுறாங்க. அது மாத்திரமல்ல, டக்குன்னு அவன் மேலே வந்துட்டான். நாங்கள் எல்லாம் இவ்வளோ காலம் இருக்கிறோம், அவன் வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி இருந்தவன் ஓய்வு பெற்று வந்து இப்போ பெரிய ஒரு ஆளாக ஆகிட்டான். அவனை எப்படியாவது புல பிடிக்கணும்னு தேடுறாங்க. இதில் வந்து தானியேல் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். தொழில் செய்கிறான், அவனை குற்றப்படுத்த வழி தேடுறாங்க. ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாக இருந்தபடினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றம் காணப்படும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களில் மேலே பிழை பிடிக்க முடியாத விதத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா? நேரத்துக்கு வேலைக்கு போகிறீங்களா? உண்மையாக நேர்மையாக வேலை செய்கிறீங்களா? தொழிலில் இருக்கிற சொத்துக்களை உங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு அதிகாரிகளுக்கு தெரியாமல் பயன்படுத்துகிறீங்களா? எடுத்த கடன்களை கொடுக்காமல் இருக்கிறீங்களா? ஆஃபீஸ் நேரத்தில் சொந்த வேலைகளை செய்கிறீங்களா? மற்றவங்களை ஏமாத்துறீங்களா? பெண்களோட பிழையான உறவுகளுக்குள்ளே போகிறீங்களா? பண விஷயத்தில் உண்மையாக இருக்கிறீங்களா? உங்களை குற்றம் பிடிக்க முடியாதபடி உங்களோட தொழில் வாழ்க்கை காணப்படுதா? ஆக்கள் யாராவது பிழை பிடிக்க பார்த்தா, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணா, தண்டை தொழிலை பயன்படுத்தி லஞ்சம் வாங்கினா, ஏமாத்துனா, தண்டை சொத்துக்களை சேர்த்துக்கணும், ஒன்றுமே சொல்ல முடியாது. உண்மை நேர்மை உத்தமமாக இருந்தான். தானியேலை குறித்து ஒரு அழகான காரியம் தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இருக்குது. தமிழ் மொழிபெயர்ப்பில் கொஞ்சம் அது சரியாக வர இல்லை, ஆங்கில மொழிபெயர்ப்பில் அழகாக வருது. தானியேலை குறித்து 3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. தானியேல் 6:4, நோ கரப்ஷன் இன் ஹிம், அவனிடத்தில் ஊழல் காணப்படவில்லை. ஒரு தொழில்துறையில் அல்லது ஒரு அரசியலில் ஊழல் இல்லாத ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அவன் தொழில்துறையில் அல்லது அரசியலில் ஊழல் இல்லாமல் அவன் இருந்தான். ரெண்டாவது, ட்ரஸ்ட்வர்தி, நம்பகமான.
அவனை நம்பி எத்தனை லட்ச ரூபா கூட காசு விளையாட மாட்டான், ஏமாற்ற மாட்டான், நம்பகமான ஒருத்தன். மூன்றாவது நோ நெக்லிஜென்ஸ், அலட்சியம் இல்லை, கவனக்குறைவு இல்லை. வேலையில் கவனம், ஐயோ நான் அதை செய்யாம விட்டுட்டேன், மறந்துட்டேன், இப்படி நடந்துட்டு, ஐயோ அதை அப்படியெல்லாம் கவனக்குறைவு. மூன்று காரியம் தெளிவாக சொல்லி கொண்டு வந்து, ஊழல் இல்லை, நம்பகத்தன்மை, அலட்சியம் இல்லை. இன்னைக்கு ஊழல் எங்களோட வாழ்க்கையில் காணப்படுதா? நாங்கள் இருக்கிற எங்களோட முதலாளிக்கு தெரியாமல் நாங்கள் கமிஷன் வாங்குறோமா? வேலை செய்கிற இடத்துல மற்றவங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறோமா? என் கம்பெனியை அல்லது நான் வேலை செய்கிற தொழிலை பயன்படுத்தி எனக்கு தர்ற சம்பளத்தை விட வேறையாக தெரியாமல் உழைச்சி நான் சம்பாதிக்கிறேன். இந்த அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் பண்ணி மற்றவங்களை வேலை வாங்குறேனா? நல்ல விதத்தில் வேலை வாங்குறது பிள்ளை இல்லை, அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் பண்ணுறேனா? பண விஷயத்தில் உண்மையாக இருக்கிறேனா? எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தா அதை உண்மையாக செய்கிறேனா? மற்றவங்க என்ன குற்றம் பிடிக்கிற மாதிரி நான் நடக்கிறேனா? பண விஷயமா இருக்கலாம், பொருள் விஷயமா இருக்கலாம், அதிகாரம் விஷயமா இருக்கலாம், பெண் விஷயமா இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை எப்படி காணப்படுது? சில நேரங்கள் நாங்கள் என்ன செய்யலாம், நாங்கள் நேரடியாக லஞ்சம் கொடுக்க மாட்டோம், லஞ்சம் வாங்க மாட்டோம். ஆனால் என்ன செய்வோம், இந்த பதவியை பயன்படுத்தி நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ள பார்ப்போம். ஆஃபீஸ் நேரத்தில் ப்ரைவேட் வேலை செய்து கொண்டு எங்களை வளர்த்து கொள்ள பார்ப்போம். இந்த பதவியை பயன்படுத்தி பேங்க் மேனேஜர்கிட்ட வேறு நன்மைகளை பெற்றுக்கொள்ள பார்க்கலாம். நாங்கள் கவனமாக இருக்கணும். ஆஃபீஸை எங்களோட பதவிகளை பயன்படுத்தி எங்களோட வாழ்க்கைகளை கட்டிக்கொள்ள பார்க்குறோமா? ஆண்டவருக்காகனு காரியங்களை செய்கிறோமா? ரெண்டாவது நம்பகத்தன்மை. ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அவங்க சில பேருக்கு என்ன தான் வீல் பெரல் மாதிரி, வீல் பெரல் தெரியும் தானே, ஒரு பொறுப்பை கொடுத்தா தள்ளி கொண்டே இருக்கணும், தள்ள தள்ள தான் போவாங்க. ஒரு வேலையை சொன்னால் அதை செய்தீங்களா இல்லையா, கால் பண்ணீங்களா இல்லையா, 10 தரம் 15 தரம் விசாரிக்கணும். சொந்த வேலைன்னா எப்படியாவது 10 தரம் அலைஞ்சு சரி செய்வாங்க. ஆஃபீஸ் வேலை கால் பண்ணேன், அவர் ஆன்சர் பண்ண இல்லை. நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்க முடியலை, நம்பி ஒரு கடனை கொடுக்க முடியலை, நம்பி காசை கொடுக்க முடியலை. உண்மைத்தன்மை இல்லை, நம்பகத்தன்மை இல்லை. மூன்றாவது நெக்லிஜென்ஸ், அலட்சியம். ஐயோ நான் நேற்று செய்ய மறந்துட்டேன், ஐயோ இதை விட்டுட்டேன், இதை கொஞ்சம் கவனீனமாக இருந்துட்டேன், அப்படி சொல்ல முடியாது. கவனம் வேலைத்தனத்தில் தானியேல் வந்து செய்கிற காரியங்களை சிறந்த தரத்தில் உயர் மட்டத்தில் எக்ஸலண்ட்டாக செய்தான். அலட்சியம் இருக்க இல்லை. தானியேலை பார்த்தா அவன் சோம்பலாக இருந்தான்னு யாரும் சொல்ல முடியாது, அவன் லஞ்சம் வாங்கினான்னு சொல்ல முடியாது, அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் பண்ணினான்னு சொல்ல முடியாது, தனக்கு கிடைச்ச சம்பளத்தை விட வேறு விதமாக பணம் உழைச்சான்னு சொல்ல முடியாது, மக்களை சுரண்டுனான்னு சொல்ல முடியாது, பொய் சொல்லி ஏமாத்தினான்னு சொல்ல முடியாது. திருமணத்துக்கு புறம்பான உறவுகளுக்குள்ள அவன் போவே இல்லை, அவனுக்குள்ள பெருமை இருந்துச்சு, அதிகார துஷ்பிரயோகம் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. உண்மையுள்ளவனா, நம்பிக்கைக்கு பாத்திரவானா, மற்றவங்கள் கனம் பண்ணக்கூடிய விதமா, மற்றவங்களோட மற்றவங்களை கனம் பண்ற ஒரு மனுஷனா இருந்தான். இந்த மாதிரி குணாதிசயமுள்ள தொழில்துறையில் நாங்கள் இருக்கிறோமா? அரசியலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்களா நாங்கள் கேட்டு பார்க்க இருக்குது. அவன் ஒரு மேன் ஆஃப் பிரின்சிபல், தான் நம்பின கோட்பாடுகளுக்காக அவன் எழுந்தான்.
அவனுக்கு இது உபத்திரம் வந்துச்சு, எதிர்ப்புகள் வந்துச்சு. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய இருக்கு? 1 பேதுரு 3:16 சொல்லிருக்கு, கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்நடக்கையை தூஷிக்கிறவர்கள், ஐயோ அவங்க பைபிள்காரங்க கிறிஸ்தவங்க, அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்குது இதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி உங்களோட நோக்கங்களை குறித்து பொய் குற்றச்சாட்டுகள் கொண்டு வரும்போது தூஷிக்கிறவர் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சியுடையவர்களாயிருங்கள். உங்களோட கான்ஷியன்ஸ், மனசாட்சி தெளிவாக இருக்கணும். மற்றவங்களை குற்றப்படுத்தினா நாங்கள் சரியாக இருக்கோம், யாரும் குற்றப்படுத்த முடியாதபடி எங்களோட வாழ்க்கை இருக்க இருக்கு. இப்போ இவங்க தானியேலை குற்றப்படுத்த பார்க்குறாங்க, ஒரு வழியும் இல்லை. அவன் பெண்களோட பிள்ளையான உறவு கொண்டான், அதிகாரத்தை துஷ்பிரயோகம், காசை விளையாண்டான், லஞ்சம், ஊழல், கவனக்குறைவு, ஒன்றுமே செய்ய முடியாது. கடைசி அப்புறம் ஆவிக்குரிய காரியத்தெல்லாம் குற்றம் முடிக்கலான்னு என்ன செய்கிறாங்க, ராஜாட்ட வந்து சொல்கிறாங்க, ராஜாவே நீங்கள் ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வாங்க, 30 நாட்களுக்கு உங்களை தவிர வேறு யாரையும் மனுஷனையோ கடவுளையோ ஆக்கள் கும்பிடக்கூடாது, ஒரு சட்டம் கொண்டு. ராஜா அந்த சட்டம் கொண்டு வந்து மேதியா பேர்சியா அந்த சீல் அந்த முத்திரையை பதிச்சா ராஜாவே நினச்சாலும் திரும்ப மாற்றல. சட்டத்தை கொண்டு வந்துட்டா. ராஜாவுக்கு தெரியாது தானியேலுக்கு வச்ச ஒரு கண்ணின்னு இது, தானியேலுக்கு வச்ச ட்ரப்புன்னு தெரியாது. தானியேல் என்ன செய்கிறான், ராஜா ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டா வேறு யாரையும் கும்பிடல, எந்த கடவுளையும் கும்பிடல ராஜாவத்தை. அப்படி தெரிஞ்சும் வளமையில எப்படி ஜெபிப்பானோ, ஜன்னலை திறந்து ஒரு நாளைக்கு 3 தடவை ஜெபிச்சான். அவன் சொல்லல, இப்போ ஒரு சட்டம் வந்துட்டு தானே ஜன்னலை மூடிட்டு ரகசியமாக ஜெபிப்போம், அல்லது இந்த முறை ராஜாவுக்காக ஜெபிச்சுட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவோம், அப்படியெல்லாம் செய்யலை. அவனோட ஜெப வாழ்க்கை உறுதியாக இருந்துச்சு. தனியாகவும் ஜெபிச்சான், நண்பர்களோட சேர்ந்தும் ஜெபிச்சான். வாலிப வயதில் எப்படி ஆண்டவருக்காக ஆண்டவரோடு நெருங்கி ஜீவித்தானோ, வயது போன வயசிலும் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவித்தான். வளமையில் எப்படி செய்வானோ அவனுக்கு தெரியும், நான் இப்படி ஜன்னலை திறந்து ஜெபிச்சா எனக்கு தண்டனை கிடைக்க போகுது, ஆனாலும் நான் ஜெபத்தை விட மாட்டேன். இன்னைக்கு எத்தனை பேர் சின்ன சின்ன பிரச்சனைக்காக ஜெப வாழ்க்கையை விட்டுடுறாங்க. திடீர்னு எதிர்பார்த்தோன்னு கிடைக்கல, நினைச்சவரை கல்யாணம் கட்ட முடியலை, காதலி விட்டுட்டு போயிட்டா, பிஸ்னஸில் ஒரே மாற்றம், வேலை ஒன்று போயிட்டு ஐயோ எல்லாம் போயிட்டேன்னு ஜெபம் பண்ணுறீல்ல, bible வாசிக்கிறீல்ல, சர்ச்சுக்கு போகிறது இல்லை. இவன் என்ன நடந்தாலும் ஆண்டவரோடு எனக்கு இருக்கிற உறவு, ஜெபத்தை நான் விட மாட்டேன் உறுதியாக இருந்தான். இதில் அழகா சொல்லியிருக்கு, தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் ஜன்னல்களை திறந்திருக்க தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செய்தான். அவனுடைய ஜெப வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தினான். ராஜா அவனை சிங்க குபேர், ராஜாக்கு ரொம்ப அப்செட் தானியேலை பற்றி கேள்வி, ஐயோ இவனை பிடிக்கிறதுக்கு இப்படி, இது ஒரு பெரிய ஒரு கண்ணின்னு தெரியாமல் போயிட்டேன், சாப்பிடாம எதையுமே மியூசிக் கேட்காம இருக்கிறாரு. தானியேலை கொண்டு போய் சிங்க குடையில போடுறாங்க. ராஜா ரொம்ப வேதனையோடு ஓடி போயிட்டு கேட்கிறாரு, உண்ட கடவுள் உன்னை காப்பாத்தினாரா? தானியேல் சொல்றா, ஓ காப்பாத்தினார். ராஜா பெரிய சந்தோஷம். சிங்கத்தோட வாய ஆண்டவர் அடைச்சார். நான் கடவுளை கும்பிடுவேன், கடவுளை ஜெபம் பண்ணுவேன், எனக்கு அதுக்கு சிங்கம் தான் தண்டனைனா நான் அதுக்கும் தயார், நான் சாக தயாராக இருக்கேன் கடவுளோட உறவை விடுறதை விட, எனக்கு சாகிறதை விட கடவுளோட உறவு முக்கியம்னு தானியேல் இருந்தான். சிங்கத்தோட வாயை கடவுளை அடைச்சார். உடனே ராஜா கூப்பிட்டு யார் யார் இந்த சூழ்ச்சியை செய்தால் அவங்கள எல்லாம் பிடிச்சி சிங்கத்தோட குகையில் போடுறான். சிங்கம் டக்குன்னு அவங்கள எல்லாம் சாப்பிட்டுருது. நாங்கள் இன்றைக்கி பார்க்க வேண்டிய காரியம் வந்து, எங்கள் நாட்டில் நிறைய சுதந்திரம் இருக்குது, மத சுதந்திரம் இருக்குது. சில நாடுகளை கூடி ஆராதிக்க முடியாது, மதம் மாற முடியாது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம் எங்களுக்கு இருக்கிற சுதந்திரத்துக்கு. அதே நேரத்தில் சுதந்திரம் இல்லாத நாடுகளுக்காக ஜெபிப்போம். தாங்க அரச மதத்தை தவிர வேறு எந்த மதத்தையும் கும்பிடவோ கூடவோ முடியாதுங்கிற நாடுகளுக்காக நாங்கள் ஜெபிப்போம். அது மாத்திரமில்லை, தரியு ராஜா அறிவிக்கிறான், இந்த கடவுள் தான் உண்மையான கடவுள், இவர் சதா காலமும் இருக்கிறவர், அவர் தான் எங்களை ரட்சிக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர்னு. இதை நாங்கள் நம்புகிறோமா? அது மாத்திரமில்லை, எங்களுக்கு ஆண்டவரோடு நெருக்கமான ஆழமான ஒரு ஜெப வாழ்க்கை இருக்குதா? என்னத்தான் சோர்வுகள் வந்தாலும், என்னத்தான் தோல்விகள் வந்தாலும், என்னத்தான் மரண அச்சுறுத்தல் வந்தாலும் ஆண்டவரோடு ஜெபிக்கிறதையும் bible வாசிக்கிறதையும் நான் விட மாட்டேன். அது மாத்திரம் எங்களோட குணாதிசயம் எப்படி இருக்குது? நாங்கள் வேலை செய்கிற இடங்களில், அயலகங்களில் மற்றவங்க எங்களை குற்றப்படுத்த முடியாதபடி எங்களோட வாழ்க்கை வந்து உண்மை, நேர்மை, உத்தமம் உள்ள வாழ்க்கையாக இருக்குதா? பிழை பிடிக்க முடியாத வாழ்க்கையாக இருக்குதா? ஆண்டவரோட காரியங்களை சமரசம் செய்கிறத விட பாட அனுபவிக்கிறத தானியேல் தெரிவு செய்தான். வயசு போய் அந்த வயசிலும் பாட அனுபவிச்சான். தானியேலுக்கு ஒரு 80 வயசு இந்த டைம்ல. தானியேல் கிட்டத்தட்ட 70 வருஷங்கள் சிறையிருப்பில் இருந்திருக்கிறார். 70 வருடங்கள் சிறையிருப்பில். ஆனால் தானியேல் மாறில்லை, ஆண்டவரோடு உறவு மாறில்லை, கிறிஸ்தவ குணாதிசயத்தில் சாட்சி மாறில்லை. தொழில் செய்த இடத்துல மற்றவங்களுக்கு ஆண்டவரை வெளிப்படுத்துகிற விதமாக வெளிச்சமும் உப்புமா இருந்தான். நாங்கள் வேலை செய்கிற இடங்களில், வியாபாரம் செய்கிற இடங்களில், படிக்கிற இடங்களில் எங்களோட வாழ்க்கை ஆண்டவரை வெளிப்படுத்துதா? அநேகர் ஆண்டவரை வரிய வர்றாங்களா? ஆண்டவரோடு எங்களுக்கு இருக்கிற உறவு எந்த பிரச்சனைக்கும் முகம் கொடுக்க எங்களை ஆயத்தப்படுத்துதா? எங்களை குறை சொல்கிறவங்களுக்கு மத்தியில் எங்களோட வாழ்க்கை, எங்களோட மனசாட்சி சுத்தம் உள்ளதாக இருக்குதா?